நமஸ்காரம். நம்முடைய வேலைகளை நாம் தானே செய்து கொள்ள வேண்டும். வயதாகிவிட்டது, இயலாமை. அப்போது அடுத்தவரை எதிர்பார்க்கிறோம். அவர்களுக்கும் அது செய்வது பிடித்திருக்கிறது, அதனால் ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி இல்லாமல் நம்மால் இயலும் சக்தி இருக்கிறது என்னும்போது நம்முடைய காரியங்களை நாமே செய்து கொள்வதுதான் நலம். நலம் மட்டுமல்ல, அதுதான் சரி. இப்போது ரெண்டு பண்டிகைகள். ஒன்று கிருஷ்ண ஜெயந்தி முடிந்தது, இப்போது நவராத்திரி நடக்கிறது. நடுவிலே மகாலய பட்சம் வந்து போயிற்று. கிருஷ்ண ஜெயந்தி உற்சவத்துக்கு பக்ஷணம் பண்ண வேண்டும், நாம் தானே செய்ய வேண்டும். முன்னமே சொல்லியிருக்கிறேன், அது வெளியிலிருந்து பண்ணி கொடுக்கிறார்கள் என்பதற்காக ஆர்டர் பண்ணி வாங்கி அதை பெருமானுக்கு நைவேத்தியம் கண்டருள பண்ணுவது ஒரு புறம் இருக்கட்டும், அது எப்படின்னு சொல்லுகிறேன். அதே போல் அடுத்த பட்சம் மகாலய பட்சம் நடந்ததே, அதில் தர்ப்பணமும் வேற யாரையாவது வைத்து பண்ணிவிடலாமா? இல்லை நாம் தான் செய்ய வேண்டுமா? நம்ம தகப்பனார், தாயார் மற்றும் உறவினர்கள் இவர்களுக்காக செய்வதற்கு இன்னொருத்தரை விட்டு செய்ய சொல்ல முடியாது, நாம் தானே செய்ய முடியும். அது புரிகிறது. ஆனால் கிருஷ்ண ஜெயந்திக்கு பக்ஷணம் நான் தானே பண்ண வேண்டும் என்றால் புரிவதில்லை. நிறைய பண்ணுவதை விட குறைவாக பண்ணினாலும் நாம் பண்ண வேண்டும். குளித்து அதற்குரிய தௌத வஸ்திரம் உடுத்தி என்ன நம்மால் முடியுமோ அதை நம் கைகளாலே நாம் தான் பகவானுக்கு செய்ய வேண்டும். அவர் எப்போதும் பட்டாட்டோபத்தை எதிர்பார்க்காமல் பக்தியை எதிர்பார்ப்பவர். அதே போல தற்போது நவராத்திரி கொலு வைப்பது என்பது சில இடங்களில் பெரிய செலவாகி விடுகிறது. அதெல்லாம் அவர் எதிர்பார்த்ததில்லை. ஆண்டுதோறும் புதியது புதியதாக பொம்மைகளை வாங்க வேண்டும், அப்படியெல்லாம் அவர் எதிர்பார்ப்பதில்லை. வீட்டில் குழந்தைகள் இருக்கிறார்கள், வாங்கணும்னு பிரியப்படுறார்கள், நியாயம், செய்யட்டும். அப்பதான் அவர்களுக்கு நம்முடைய தர்மத்தில் ஈடுபாடு வரும். மற்றபடிக்கு பழைய காலத்திலிருந்து நம் வீட்டில் இருக்கும் பொம்மைகளை நாம் தேடி பிடிக்க வேண்டும், அதுகளை பாதுகாத்து வைக்க வேண்டும். நாம தான் கட்டி அதற்குரிய படிக்கட்டு கட்டி அதற்கு மெனக்கட்டு 4 மணி நேரம் ஆகும்.
அப்புறம் அந்த பொம்மைகளை எல்லாம் தேடி பிடித்து பரன்லேருந்து எடுத்து அடுக்கி அதற்கு வேலைப்பாடுகள் எல்லாம் செய்து சரவிளக்குகள் எல்லாம் போட்டு எல்லாம் நாம் தான் செய்ய வேண்டும். இல்லை, அது மற்ற பேரை கூட்டு கொலு எடுக்க சொல்லுகிறேன்னு சொன்னால் அது நாம் தர்ப்பணம் பண்ணுவதற்கு இன்னொருத்தரை அமர்த்தினா போலே. அது எப்படி செய்யலாம்? அடுத்தது என்னாகும்? அதற்கு சுண்டல் பண்ண வேண்டும், புட்டு பண்ண வேண்டும், ஆர்டர் பண்ணி வாங்கிடலாம். இன்னும் கேட்டால், முன்னால் கிருஷ்ண ஜெயந்தியின் போது நம் வீட்டில் இருக்கும் பெருமாளுக்கு சமர்ப்பிப்போம், அதற்கே வெளியிலிருந்து வாங்கினால் இங்கு கொலுவில் இருப்பவர்கள் பொம்மைகள் தானே. அவன ஆராதனத்தில் பூஜையில் இருக்கும் பொம்மைகள் இல்லையே. அதனால் சரி வெளியிலிருந்தே கொடுப்போம், ஆர்கியூ பண்ணலாம். அதெல்லாம் வேண்டாம். நம்மால் சுண்டல் பண்ண முடியுமானால் பண்ண வேண்டும், நம்மால் புட்டு பண்ண முடிந்தால் பண்ண வேண்டும், இல்லை என்றால் வருபவர்களுக்கு வெத்தலை பாக்கு கொடுக்க வேண்டும். இதில் ஓஹோ என்று நம்முடைய ஆடைகளுக்கு செலவழிப்பதோ அலங்காரத்துக்கு செலவழிப்பதோ அதெல்லாம் அவசியமே இல்லை. எது வைதிகமாக செய்யப்பட வேண்டியதோ சாஸ்திரோக்தமோ அதை விடாமல் செய்ய வேண்டும். அதற்கு தேவை நம்மிடத்தில் இருக்கும் ஆச்சாரம், உள்ள தூய்மை. அதனால் வரிசையாக மூன்று சொன்னேன். ஒன்று கிருஷ்ண ஜெயந்தி, நடுவிலே மகாலய பட்சம், மூன்றாவது இப்போது இருப்பது நவராத்திரி. எல்லாமே நம்மால் முடிந்த அளவுக்கு நம் கைகளால் செய்ய வேண்டும். சொல்லலாம் என்பதற்காக சொல்லுகிறேன். அடியினுடைய தகப்பனார் இருந்தவரை தன் துணியை யாரையும் துவைக்க கூட விட மாட்டார். நாங்களாரும் எங்கள் வீட்டில் துணி துவைத்ததே இல்லை. அவர் தன் துணியை தான் தான் துவைத்துக் கொள்வார். அந்த பழக்கம் வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வர வேண்டும் என்றும் சொன்னார். சரி, நிறைய வேட்டிகள் இருந்தால் துவைக்கிறது கஷ்டமா இருக்கும் என்னால் அதற்காகவே நிறைய வேட்டிகளை வைத்துக் கொள்ள மாட்டார். 3-4 வேட்டிகள் தான். அப்படி என்றால் துவைப்பது சமமே இல்லையே. நம்முடைய காரியங்களை நாம் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். எதற்கெடுத்தாலும் உதவியை தேடப் போனோம் என்றால் அப்புறம் உதவியோடையே தான் வாழ வேண்டி நம் உடல்நிலை வரும்.
நாம் நம் காலில் தான் நிற்கிறோம், பரத்தியார் காலில் தான் நிற்க முடியும்? ஒரே ஒரு காலை நம்பி இருக்கலாம் என்றால் அது பெருமானுடைய திருவடிகள். அதனால் முடிந்தவரை நம் வேலைகளை நாம் செய்து, நாம் செய்ய வேண்டிய சமையல் தளிகைகளை நாம் பண்ணி, தைவேத்தியத்தை நாமே பண்ணி, அப்படியே பண்டிகைகளை கொண்டாடுவோம்னு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.